ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்க அதிபர்கள் எங்கே போனாலும் ஒரு பிரம்மாண்ட நீல நிற விமானத்தில் வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வெறும் விமானம் கிடையாது, உலகத்திலேயே மிகவும் பாதுகாப்பான பறக்கும் கோட்டை. இதோட பேர் தான் ஏர்ஃபோர்ஸ் ஒன். இது மேலே ஒரு மிசைல் வந்து மோதினாலும் இதுக்கு ஒன்றுமே ஆகாது. இதுக்குள்ளே ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த விமானத்துக்குள்ளே இருக்கிற ஆச்சரியமான 5 வசதிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதோட பாதுகாப்பு. ஒருவேளை பூமியில் அணு ஆயுத தாக்குதல் நடந்தால் கூட இந்த விமானத்துக்குள்ளே இருக்கிற அதிபருக்கு ஒரு கீறல் கூட விழாது. ஏன்னா இதோட வெளிப்புறம் அந்த அளவுக்கு வலிமையான கவசத்தால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதோட எதிரி நாடுகள் ஏவுகணையை ஏவுனாலும் அதை வானத்திலேயே திசை திருப்பக்கூடிய எலக்ட்ரிக் ஜாமர்கள் இதில் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா இது ஒரு பறக்கும் கவசம். இதோட ரெண்டாவது சிறப்பு அம்சம், சாதாரணமான விமானங்களில் எரிபொருள் தீர்ந்து போனால் தரை இறங்கணும். ஆனால் ஏர்ஃபோர்ஸ் ஒன் அப்படி கிடையாது. இது வானத்திலே பறந்துட்டு இருக்கும்போதே இன்னொரு விமானம் மூலமாக இதுக்கு பெட்ரோல் போட முடியும். இதனால இந்த விமானத்தால் பல நாட்கள் தரை இறங்காமலேயே வானத்தில் இருக்க முடியும். உலகத்தில் போர் நடந்தால் கூட அதிபர் வானத்திலிருந்தே பாதுகாப்பாக நாட்டை வழி நடத்த முடியும். இதோட மூணாவது சிறப்பம்சம், இந்த விமானத்துக்குள்ள ஒரு மினி மருத்துவமனையே இருக்குது. அங்கே ஒரு தனி ஆப்ரேஷன் தியேட்டர் மற்றும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் எப்போதுமே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிபருக்கு ஏதாவது அவசரமான சூழ்நிலை ஏற்பட்டால் ரத்த தேவைப்படும் இல்லையா? அதனால அந்த விமானத்தில் அதிபரோட பிளட் குரூப் கொண்ட இரத்த பைகள் எப்பவுமே ஸ்டாக் வைக்கப்பட்டிருக்கும். இதோட நாலாவது சிறப்பம்சம், இந்த விமானத்தில் மொத்தம் 85 டெலிஃபோன்கள் இருக்குது. இது சாதாரணமான ஃபோன் இல்லை, யாராலையும் ஹேக் பண்ண முடியாத ஹேக் செக்யூர் ஃபோன்களாக இருக்குது. அதிபர் வானத்தில் இருந்துட்டு உலகத்தில் இருக்கிற எந்த தலைவர் கூடயும் பேச முடியும். ஏன் அமெரிக்க இராணுவத்துக்கே அங்கேருந்து உத்தரவு போட முடியும். இதில் இருக்கிற வயரிங் மட்டும் சுமார் 380 கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்குமா. ஈஸியாக நம்ம பார்க்க போகிற சிறப்பம்சம் இதோட சொகுசு. பாதுகாப்பு மட்டும் இல்லை, இதில் சொகுசுக்கும் பஞ்சமே இல்லாமல் தான் இருக்குது. 4000 சதுர அடி பரப்பளவு கொண்ட இந்த விமானத்தில் அதிபருக்குன்னு தனி பெட்ரூமு, ஜிம்மு, பெரிய கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்குது. 2 பெரிய கிச்சன் கூட இங்கே இருக்குது. அதில் ஒரே நேரத்தில் 100 பேருக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு போட முடியும். ஒரு நாளைக்கு சுமார் 2000 சாப்பாடுகளை தயார் செய்கிற அளவுக்கு வசதிகள் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுமார் 3500 கோடி ரூபா மதிப்புள்ள இந்த விமானத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் இருக்கிற எந்த வசதிகள் உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்திச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம World 5 Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஒரு அதிரடியான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.